வணக்கம், இது உங்க Tamil Trends. பிற்பகலே நடந்த சம்பவம், நாமக்கல் அடித்த எச்சரிக்கை மணி, சுதாரிக்காத விஜய், இத்தனை உயிர் போச்சே. கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் பலர் பலியான சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் தலைவர் விஜய் கொஞ்சம் சுதாரித்து செயல்பட்டு இருந்தால் இது போன்ற கொடுமையான நிகழ்வுகளை தடுத்து இருக்கலாம். கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் நாற்பது பேர் வரை பலியானதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பேர் மரணம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அதிகாரப்பூர்வ பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் ஆறு குழந்தைகள் பலியானதாக கூறப்படுகிறது. பலர் ஆம்புலன்ஸில் கொண்டு வரப்படுவதால் கரூர் அருகே உள்ள மாவட்டங்களில் இருந்தும் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளன. போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து தற்பொழுது தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் கரூர் விரைந்துள்ளார். சம்பவ இடத்தில் ஐஜி, எஸ்பி கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இரண்டு டிஐஜிக்களையும் சம்பவ இடத்திற்கு செல்ல உத்தரவு பிறப்பித்துள்ளார். கட்சியின் தலைவர் விஜய் கொஞ்சம் சுதாரித்து செயல்பட்டு இருந்தால் இது போன்ற கொடுமையான நிகழ்வுகளை தடுத்து இருக்கலாம். ஏற்கனவே நாமக்கல்லில் இன்று பிற்பகல் நடந்த கூட்டத்திலேயே பலர் காயமடைந்தனர். பெண்கள் பலருக்கும் கால் முறிவு ஏற்பட்டது. பலருக்கு இரத்த காயம் ஏற்பட்டது. கடுமையான காயங்களுடன் பலர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நாமக்கல்லில் நடந்த இந்த நிகழ்வே மிகப்பெரிய விஜய்க்கு பெரிய எச்சரிக்கை மணியாக இருக்கும். ஆனால் அதை மீறி கரூரில் கூட்டத்தை முறைப்படுத்த விஜய் நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை. பிற்பகல் நடந்த நிகழ்வை வைத்தே சுதாரித்துக் கொண்டிருக்கலாம். தீபாவளி நெருங்கும் நேரத்தில் விஜய் இப்படி வீக்கெண்ட் பயணம் செய்வது கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. சினிமா நடிகர் என்பதால் அவரை பார்க்க பலர் வருவது அதிகரித்து வருகிறது. விஜய் ரசிகர்களும் ரசிக மனபாவத்தோடு செயல்படுவது, ஒழுக்கமின்றி செயல்படுவது கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. விஜயும் ரசிகர்களின் செயலை கண்டிக்காமல் அரசுதான் தங்களை ஒடுக்குவதாக புகார் அளித்து வந்தார். ரசிகர்களின் செயல்களை தடுக்க தவறியது இந்த மரணங்களுக்கு இப்பொழுது காரணமாக அமைந்துவிட்டது. இதையடுத்து நாளை முதல்வர் ஸ்டாலின் கரூருக்கு விரைய உள்ளார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள போஸ்டில், கரூரிலிருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சைகளை அளித்திடும்படியும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களையும் மாவட்ட ஆட்சியரையும் தொடர்பு கொண்டு அறிவுறுத்தியுள்ளேன்.
அருகில் உள்ள திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களிடமும் போர்க்கால அடிப்படையில் தேவையான உதவியினை செய்து தரும்படி உத்தரவிட்டிருக்கின்றேன். அங்கு விரைவில் நிலைமையை சீராக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏடிஜிபியிடமும் பேசியிருக்கிறேன். பொதுமக்கள் மருத்துவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.